வணக்கம். இன்றைய தலைப்பு செய்தியில் தமிழ் இலக்கியத்தில் பெருமையாக விளங்கும் ஐம்பெரும் காப்பியங்களை அலசி ஆராய உள்ளோம். தமிழ் இலக்கிய உலகில் ஐம்பெரும் காப்பியங்கள் ஒரு பெருமை கூறிய நிலையை பெற்றுள்ளன. ஐம்பெரும் காப்பியங்கள் அவற்றின் ஆழமான கருத்துகள், கதைக்களம் மற்றும் மொழியின் அழகியல் கொண்டு தமிழ் இலக்கியத்தில் ஒரு தனித்துவமான இடம் பிடித்திருக்கின்றன. ஐம்பெரும் காப்பியங்கள் என்பது சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி, வளையாபதி மற்றும் சீவக சிந்தாமணி ஆகியவை என்பது சான்றாகும். சங்க காலத்தில் தோன்றிய சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை ஆகிய இரண்டு காப்பியங்களும் தமிழகத்தின் உள்ளூர் வரலாறு மற்றும் பண்பாட்டை முன்னிறுத்துகின்றது. இந்த காப்பியங்கள் சோழ காலத்தில் உருவான மூன்று காப்பியங்களான குண்டலகேசி, வளையாபதி மற்றும் சீவக சிந்தாமணி போன்றவற்றுடன் ஒப்பிடும்போது சம்ஸ்கிருதம் மற்றும் பிராகிருதம் ஆகிய மொழியிலிருந்து தழுவப்பட்ட அம்சங்களை கொண்டிருப்பதாக கருதப்படுகிறது. இரண்டாம் நூற்றாண்டில் ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றாகிய சிலப்பதிகாரத்தை எனும் நூலை சேர நாட்டவரான இளங்கோவடிகளினால் எழுதப்பட்டது. மேலும் வளையாபதி எனும் நூலை சீர்தலை சாத்தனார், குண்டலகே சீவக சிந்தாமணி எனும் நூலை திருத்தக்க தேவர், குண்டலகேசி நூலை ஆசிரியர் நாதமுத்தனர் அவர்களால் இயற்றப்பட்டது. மற்றும் வளையாபதி நூலை எழுதிய ஆசிரியர் பெயர் இன்று வரை அறியப்படவில்லை என்பது வரலாற்றின் உண்மையாகும். இந்த காப்பியங்கள் தமிழனை ஐந்து அணிகலன்களை உள்ளடக்கியுள்ளன. அவை பெண்கள் அணியும் அணிகலன்களான சிலம்பு, ஆடை, குண்டலம், வளையல் மற்றும் மணிமுடி ஆகியவையாகும். இந்த காப்பியங்கள் மூலம் அணிகலன்களின் வரலாற்று முக்கியத்துவத்தையும் அவை காலங்கள் தொடர்ச்சியாக பெண்களின் அழகியலை எவ்வாறு பிரதிபலிக்கின்றன என்பதையும் நம்மால் உணர முடிகிறது. தமிழ் இலக்கியத்தில் அணிகலன்கள் வெறும் அலங்காரங்கள் மட்டுமல்ல, அவை கலாச்சாரம், கௌரவம் மற்றும் அடையாளத்தின் சின்னங்களாகும். சிலப்பதிகாரம் முதல் சீவக சிந்தாமணி வரையிலான காப்பியங்கள் அணிகலன்களின் வரலாற்றை நமக்கு விளக்குகின்றன. இந்த காப்பியங்கள் மூலம் அணிகலன்கள் ஆழமான பங்கையும் அவை ஒருவன் அணியும் போது கொண்டிருக்கும் உணர்வையும் நாம் மீண்டும் கண்டு கொள்கிறோம். இத்துடன் இன்றைக்கான செய்தி முடிவடைகின்றது. நன்றி, வணக்கம்.